நல்ல செல்வ வளத்தையும் தந்து சிறப்பாக வாழறதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் வந்தோடனே அவர் ஐயாட்ட கேட்டேன், எத்தனை மணிக்கு சாப்பாடு போடுவீங்க? நீங்க கேட்குறீங்களோ இல்லையோ, நான் கேட்கணும்ல. முதல்ல 12:45க்கு சாப்பாடு போடுவேன். 1 மணி நேரம், அப்புறம் 12:45க்கு போடுறேன் அப்படின்னு நானே சொல்லிட்டேன். இப்போ எவ்வளோ நேரம் இருக்கு நடுவில்? முக்கால் மணி நேரம் தான் இருக்கு, சரியா? முக்கால் மணி நேரம் சொற்பொழிவு. நான் முன்னாடியே எல்லாருக்கும் கரெக்டாக சொல்லிடுறேன். இல்லை எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, காலையில சரியா சாப்பிடலைன்னா வெளியில ஏதோ கொடுத்தாங்க, பேரெல்லாம் எனக்கு தெரியல, ஏதோ ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, சமோசா மாதிரி ஏதோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பசிச்சதுன்னா அப்படி வெளியில போய் ரெண்டு வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காருங்க. 12:45க்கு சரியா நிறைவு பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் மேலே சாப்பாடா கீழே சாப்பாடா? மேலே சாப்பாடு. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் போய் வயிறார சந்தோஷமா சாப்பிடலாம். எப்பயுமே நம்ம பெரியவங்க நமக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணினோம்னா அந்த காரியத்தை வாழ்த்துவதற்காக நல்ல தமிழ் அறிஞர்களையும் புலவர்களையும் கூப்பிட்டு அந்த இடத்துல ஒரு சொற்பொழிவு வைக்கணும், நல்ல இசைகளை கேட்பதற்கு இன்னிசை நிகழ்வுகள் வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு மங்கள நிகழ்வு அப்படின்னு நம்ம சொல்றோம். கல்யாணம், காதுகுத்து, வளைகாப்பு, பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கிறது, இது எல்லாமே ஒரு மங்களகரமான நிகழ்வு. இதெல்லாம் ஒரு காலத்துல வீட்லயே தான் நடந்துட்டு இருந்தது. கல்யாணமும் வீட்டுல தான் நடக்கும். எங்க தாத்தா கல்யாணம் வீட்டுல நடந்துச்சு, எங்க அப்பா கல்யாணம் என் கல்யாணம்லாம் மண்டபத்துல நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என் பிள்ளைங்களுக்கு என் பேர பிள்ளைங்களுக்குலாம் எங்க நடக்கும்னு தெரியாது. ஏன்னா கால ஓட்டத்துல எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு காலத்துல எல்லா சுப நிகழ்வுகளும் இல்லங்களில தான் நடைபெறும், வீடுகள்ல. அப்ப வீடும் அவ்வளவு வசதியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். வீடும் வசதியா இருக்கும். தெருவுல பெருசா அடைச்சி பந்தல் போட்டு அப்படி கல்யாணம் பண்ணவங்களாம் இங்க இருப்பீங்க இல்லையா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு மங்களகரமான நிகழ்வு நடைபெறுகிற போது எல்லாரும் அங்க போய்